புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த உன்னை உணர்ந்தால் தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் தன்னை முழுவதுமாக உணரும் பட்சத்தில் அவனுடைய வாழ்வை அற்புதமாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை ஒரு விழிப்புணர்வாக விதைக்கின்ற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நம்ம பார்க்கும் பொழுது மீனானது தான் இரையாக போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு வலையில போய் மாட்டிக்குது. அதே ஒரு மானானது தான் புலிக்கு உணவாகும் நிலையில கூட நான் அழகா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அது போய் மாட்டிக்குது. தேளானது ஒருவரை கொட்டும் பொழுது அந்த தேள் தான் ஒரு மனிதரால் கொட்டப்படுகிறோம் கொல்லப்படுகிறோம் அப்படிங்கிறது தெரியாம அது மீண்டும் மீண்டும் கொத்துது. இப்ப மீன் இரையாகிற அப்படிங்கிற எண்ணத்துல போய் அவசரமாக மாட்டிக்கொள்வது. அதே மாதிரி ஒரு மான் ஆணவங்கிற ஒரு எண்ணத்தால தான் இரையாக மாட்டிக்கொள்கிறது. அதே தான் தேளும் ஒரு அறியாமையில் மாட்டிக்கொள்கிறது. ஒவ்வொரு மனிதனும் இதே போலதான் தன்னுடைய வாழ்வை அறியாமையாலும் ஆணவத்தினாலும் அவசரத்தினாலும் செய்கின்ற செயல்கள்னால நம்மளுடைய வாழ்வில் நிதர்சனமான ஒரு நல்ல விதமான வாழ்வை வாழ முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். அந்த மாதிரி எந்த ஒரு உணர்வுகளில் ஒரு மனிதன் திறம்பட கையாள தெரிந்து உணர்வுகளை உணர்ந்து நிதானமாகவும் விழிப்புணர்வோடும் வாழ்க்கையை வாழும்போது அவனுடைய வாழ்வில் அற்புதமான விஷயங்களை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு மனிதனுக்கு என்ன மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஐந்து வகையான பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். அன்றாட வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு பணப்பிரச்சனை இருக்குது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இரண்டாவது உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. மூன்றாவது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நாலாவது தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஐந்தாவது சமுதாயம் சார்ந்த பிரச்சனை. அப்போ ஒரு மனிதன் காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்க போகிற வரைக்கும் அவன் அன்றாட சந்திக்கின்ற நிகழ்வுகளை இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை அவன் சந்திக்கின்றான். இப்போ பணம் தான் பிரச்சனை என்று நினைக்கிறது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும் பொழுது அது இல்லை, பணம்தான் பிரச்சனை என்று நினைக்கின்ற மனம்தான் பிரச்சனை. அப்போ ஒரு மனிதனுக்கு பணமும் பிரச்சனை இல்லை, உறவும் பிரச்சனை இல்லை, தொழிலும் பிரச்சனை இல்லை, ஆரோக்கியமும் பிரச்சனை இல்லை, சமுதாயமும் பிரச்சனை இல்லை. இதை அணுகுகின்ற அவனுடைய அறியாமையினால எண்ணத்தில் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு சூழ்நிலையும் நாம் அணுகும் பொழுது தீவிர விழிப்புணர்வோடு நம்மளுடைய மனம் என்கிற எண்ணங்களின் தொகுப்பு ஒவ்வொரு எண்ணத்தையும் திறம்பட அணுகி விழிப்புணர்வோடு அணுகும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் முழுமையாக விடுபட முடியும் என்பதே நிதர்சனமான உண்மை. இப்போ ஒருத்தருக்கு பண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது எதை நம்ம பிரச்சனைன்னு சொல்கிறோம்? அவருக்கு தேவையான பணம் கிடைக்கலங்கிறது பிரச்சனைன்னு சொல்கிறோமா? இல்லை கிடைச்ச பணத்தை சரியாக அவர் சேமிக்கலைங்கிறது பிரச்சனையாக சொல்கிறோமா? இல்லை வருகின்ற பணம் தேவைக்கு ஏற்றது போல இல்லை, வர்றதும் போகிறதுமே தெரிய மாட்டேங்குதுங்கிறது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பணத்தை குறித்த ஒரு விழிப்புணர்வு, பணத்தை ஈட்டுவதற்குண்டான நுட்பமான அறிவை வளர்த்து கொள்ளாததே பிரச்சனை. எல் எல்லா சூழ்நிலையிலும் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் எனக்கு மட்டும் ஏன் கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு மட்டும் வேலை ஏன் சரியாக கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் சம்பள உயர்வு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் எல்லா பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சிந்திக்கிறோமே தவிர, அந்த பிரச்சனையை அணுகுகின்ற நுட்பமான அறிவை வளர்த்து கொள்வதற்குண்டான வாய்ப்பை நாம் முழுவதுமாக நிதானமாக யோசிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அது இல்லை என்பதே நியதியாக இருக்கிறதும் உண்மையாகவும் இருக்கிறது. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் இந்த மாதிரியான குழப்பங்களிலும் சந்தேகங்களிலும் அறியாமையிலும் மாட்டிக்கொள்வதற்கான பெரும்பான்மையான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த மனிதன் வளர்ந்த சூழ்நிலை தான் காரணமாக இருக்கிறது. அவர்கள் பெற்றோர்களால் வளர்த்தப்படுகின்ற சூழ்நிலை, அவர் எதை பார்த்து வளர்கிறார், அவர் எதை கேட்டு வளர்றார் அப்படின்னு சொல்லி அவர் அவர் என்னெல்லாம் கடந்து வர்றாரோ அந்த அனுபவங்களுடைய பதிவு தான் பெரும்பான்மையான காரணமாக இருக்கிறது. அப்போ நாமும் நம்மளுடைய வாழ்வில் உச்சகட்ட தெளிவான அற்புதமான வாழ்வை வாழ்வதற்கு இங்கு அனுபவ கல்வி ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. நாம் ஏதோ ஒன்று படித்து வந்துட்டோம், ஏதோ ஒன்று கேட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறத விட, எந்த அளவுக்கு ஒரு மனிதன் தன்னுடைய அனுபவங்களை உணர்ந்து செயல்படுத்துகிறாரோ அந்த அளவுக்கு அவருடைய வாழ்வை தெளிவாகவும் தீவிரமாகவும் அற்புதமாகவும் வாழ முடியும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அப்போ ஒரு சிறந்த ஆசிரியர் யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு மனிதனுக்கு மிகச்சிறந்த ஆசிரியர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, அவர் செய்த ச அவருடைய தவறுகளே மிகச்சிறந்த ஆசானாக இருக்கிறது. அப்போ அவர் last mistake is a good teacher அப்படின்னு சொல்ற மாதிரி, நாம் தவறு செய்வது என்பது தெரிந்து செய்வது அல்ல, நாம் செய்த தவறுகளிலிருந்து நம்மளுடைய அனுபவங்களின் மூலியமாக எதிர்வரும் காலங்களில் நம்மளுடைய சிந்தனைகளையும் நம்மளுடைய செயல்களையும் நெறிப்படுத்தி வாழுகின்ற வாழ்வியல் முறையே நாம் அற்புதமான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதே இங்கு உண்மையாக இருக்கிறது. அப்போ இந்த அற்புதம் அப்படிங்கிறது எங்க இருக்குது? நாம சிறப்பான வாழ்க்கையை வாழ்றோம் அப்படிங்கிறது எதற்குள்ள இருக்குது? நான் நினைச்ச மாதிரி வீடு வாங்கிட்டேன், நான் நினச்ச மாதிரி கார் வாங்கிட்டேன், நான் நினச்ச மாதிரி வேலை கிடைச்சிருச்சு, நான் நினச்ச மாதிரியான என்னுடைய குடும்பங்கள் அற்புதமாக இருக்கிறது அப்படின்னு இருக்குதா? இல்லை அவர் எதை மனதில் தீவிரமாக நினைத்து கொண்டிருக்கிறாரோ, எதை தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கிறாரோ அதை அவர் அடைவதில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி பெறுகிறான் என்பது பொருளில் அல்ல, வீட்டிலேயோ காரிலேயோ அவன் வேலைக்கு போகிற இடத்திலோ இல்லை, அவன் கொண்டிருக்கக்கூடிய உணர்வுகளில் இருக்கிறது. எந்த பொருளை அவன் அனுபவிக்கும் பொழுது அவனுடைய உணர்வுகளிலே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது ஒரு மனிதன் தன்னுடைய உண்மையான உணர்வுகளை உணரத் தெரிந்த ஒருவனுக்கு அவனுடைய உண்மையான உணர்வுகளே மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட உணர்வுகளை உணர்ந்து வாழுகின்ற ஒவ்வொரு நாளும் மிகச் சிறப்பான நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லி இந்த இன்றைய கருத்தை நாம் நிறைவு செய்து, இது போன்ற பல்வேறு விஷயங்களை நீங்கள் மீண்டும் தெரிந்து கொள்வதற்கு இருபத்தி ஒரு நாள் அற்புதங்கள் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியிலும் நீங்கள் பங்கு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். கீழே வர்ற நம்பர்லையும் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் பதிவிட்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க விழிப்புடன்.